அபுல் ஹாரிஸ் உலித லக்க மௌலூதுன் அஜீப். அபுல் ஹாரிஸ் அப்துல் முத்தலிபுடைய இன்னொரு பேர் அபுல் ஹாரிஸ், உங்களுக்கு பேரக்குழந்தை பிறந்திருக்கிறது, ஆச்சரியமான பேரக்குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னு ஒரு பெண் காபாவிலே வந்து நின்று சத்தம் போடுறான். ஆச்சரியமான பேரக்குழந்தை என்ன உடனே அப்துல் முத்தலிபு திகைச்சு போறார். அவர் கேட்கிறாரு, அலைசஹுவ பஷரன் செவியா, ஆச்சரியமான குழந்தைங்கிறிய, அது ஒழுங்கான மனுஷ குழந்தையா பிறக்கலையா அப்படின்னு கேட்கிறார். ஆச்சரியமான குழந்தைன்னு அவருக்கு வித்தியாசமா எண்ணம் போயிடுச்சு, அது முழு குழந்தையா பிறக்கலையா அப்படின்னு கேட்டார். அப்போது அந்த பெண்மணி சொன்னார், இல்லை இல்லை, அந்த குழந்தை சிறப்பாக பிறந்தது, அது சஜதா செய்த நிலையிலே பிறந்தது. வலாக்கின் சக்கத்த சாஜிதா, குழந்தை வெளியே வரும்போது தலை வெளியே வரும், தலை வெளியே வரும்போது முகம் எப்படி இருக்கும்? முகம் வானத்தை பார்த்திருக்கும். ஆனால் இந்த குழந்தை பிறந்தது தலை கீழான நிலையில், திருப்பிய நிலையில், ரெண்டு கைகளையும் தலையிலே ஊன்றிய நிலையில். பல வரலாற்றாசிரியர்களும் இந்த கருத்தை சொல்கிறார்கள். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜதா செய்த நிலையிலே பிறந்தார்கள். அவர்களுடைய வலது கையின் ஒற்றை விரல் தனியே உயர்ந்து நின்றது. அல்லாஹ் ஒருவன் என்பதை காட்டுகிற வகையில் உயர்ந்து நின்றது. அப்படி பிறந்தார்கள் என்பதை ஆச்சரியமாக அந்த பெண்மணி அப்துல் முத்தலிபிடத்திலே வந்து சொன்னார். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். ஹிஜ்ரி கிபி 571, கிபி 571 ஏப்ரல் 20ஆம் தேதி ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள்.